தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டுவர மது ஒழிப்பு கூட்டு இயக்கத்தின் துவக்கம் மற்றும் ஆலோசனை கூட்டம் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்றது. சமீப காலமாக தமிழகத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் தொடர் சாராய சாவுகளால் அனைவரும் அதிர்ச்சியடைந்துள்ள சூழலில் மேலும் இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழகத்தில் நடக்காதிருக்க வண்ணம் பூரண மதுவிலக்கை கொண்டு வரவும், கள்ளச்சாராய சாவுகள் நிகழாமல் தடுத்திடவும், அதுபோன்ற நிகழ்வுகள் நடவாமல் தடுத்திட காவல்துறையும் பொதுமக்களும் விழிப்புடன் செயல்பட்டு உயிரிழப்புகளை தடுத்திட தமிழகத்தில் முதல் முறையாக கள்ளக்குறிச்சியில் சமூக ஆர்வலர்கள், அனைத்து விவசாய வியாபாரிகள் சங்கங்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர் இயக்கங்கள், மகளிர், இளைஞர், மாணவர் இயக்கங்கள் மற்றும் அனைத்து அரசியல் கட்சிகளும், ஊடகவியலாளர்கள், வழக்கறிஞர்கள் சங்கம், தொழிற்சங்கங்கள், மருத்துவர்கள் சங்கம் என அனைவரும் ஒன்றிணைந்து தமிழகத்தில் மதுவை ஒழித்திட பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்கான கூட்டு இயக்கம் ஒன்றினை ஆரம்பித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி ராஜாநகர் ராஜா திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெற்றது. அனைத்து இயக்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழகத்தில் மதுவை ஒழித்திட, போதைப் பொருட்களை ஒழித்திட ஒன்று சேர வேண்டும் என ஒன்றிணைந்துள்ளனர். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையம் ஏற்பாடு செய்துள்ளது.
கள்ளக்குறிச்சியிலே மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மையத்தின் சார்பாக தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த மது ஒழிப்பு மக்கள் கூட்டு இயக்கம் தொடங்கிட வேண்டிய ஆலோசனை கூட்டம் இன்றைக்கு நடைபெற்றது. பல்வேறு இயக்கங்களுக்கு அழைப்புகள் கொடுத்திருந்தோம். அந்த அடிப்படையில கள்ளக்குறிச்சியில இன்றைக்கு நடந்து கொண்ட இந்த கூட்டத்தில் சுமார் 40 உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் பல்வேறு இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு சில தீர்மானங்களை ஏற்றிருக்கிறோம். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர மக்களை திரட்டி அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவதாக, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற அரசு அலுவலகங்கள், பள்ளிக்கூடங்களிலே மது அருந்திவிட்டு அரசு ஊழியர்களோ உயர் அதிகாரிகளோ ஆசிரியர்களோ கலந்து கொள்ளக்கூடாது, பணிபுரியக்கூடாது. அப்படி பணிபுரிந்தால் அவர்கள் மீது உடனடியாக மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் சந்தித்து 13ஆம் தேதி மனு அளிக்க முடிவு செய்யப்பட்டது. அடுத்ததாக வருகின்ற 17ஆம் தேதி மீண்டும் ஒரு இந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இன்னும் மற்ற இயக்கங்களை கலந்து பேசி இந்த இயக்கத்தை விரிவடைய செய்வது என்று இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டது. இந்த இயக்கத்திலே கலந்து கொண்டு நிர்வாகிகளாக ஒரு 10 நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். அதில் இந்த நிகழ்ச்சியில தலைமை தாங்கிய PS Ramesh, மக்கள் உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு மாநில தலைவர் மற்றும் சிறப்பாக இதிலே உரையாற்றிய காவல்துறையைச் சேர்ந்த முன்னாள் உதவி ஆய்வாளர், தமிழ் சங்கத்தைச் சேர்ந்த பெரியவர் ஐயாமோகன் அவர்கள், யோகா மைய வல்லுநர் நண்பர் குணசேகரன் அவர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இதை விரிவடைய செய்து தமிழகம் முழுவதும் கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துள்ளேன்.
கள்ளக்குறிச்சி ராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை கொண்டு வர தமிழக மது ஒழிப்பு மக்கள் கூட்டு இயக்க ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டு இயக்கத்தின் உறுப்பினர்களாக நாசு செல்வராஜ் அவர்களும், புலவர் ஆ ஐயா மோகன், ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் சண்முகம், யோகா கலை ரா குணசேகரன், வேளாண்மை துறையை சார்ந்த ஓய்வு பெற்ற அலுவலர் ஆறுமுகம், மகளிரணி செயலாளர் நாகம்மாள், சைவ சித்தாந்தத்தை சார்ந்த நா சக்திவேல், ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் ப சங்கரநாராயணன், ஊடகவியலாளர் கே ஜெயராமன், வியாபாரிகள் சங்கத்தை சார்ந்த ஜெயபிரகாஷ் ஆகியோர் கூட்ட இயக்க உறுப்பினர்களாக தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அவர்களை இவ்வியக்கம் ஆகஸ்ட் 13 அன்று சந்தித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் பணியிலுள்ள அரசு ஊழியர்கள், அலுவலர்கள், அனைத்து பணி அலுவலர்களும் பணி நேரத்தில் மது அருந்திவிட்டு பணிபுரிவதை தடை செய்யவும், அவர்களை பணியிடை நீக்கம் செய்யவும், அவர்களை பற்றிய செய்திகளை மக்களிடத்தில் விளம்பரப்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் இந்த கூட்டு இயக்கம் ஆகஸ்ட் 17 அன்று ஒன்றிணைந்து தொடர் தீர்மானங்களையும் தொடர் நடவடிக்கைகளை குறித்தும் தீர்மானிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளனர்.